இப்போ கடைசியாக தாக்கின கப்பல் வந்து eternity C. இதை வந்து தாக்கி வந்து கப்பலே மூழ்கி போச்சு. மூணு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து காணல. ஒரு இந்தியர், ஒரு ரஷ்யர், அப்புறம் வந்து கிரேக்கர்கள், இப்படி பல நாட்டை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஹூத்திஸ் வந்து கடத்திட்டு போயிருக்கலாம், கிட்னாப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவினுடைய கடற்படையை வந்து ஹூத்திஸ் வந்து ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலமாக தாக்குறாங்க. எங்களுடைய கடற்படையை நீ தாக்கிட்டியா அப்படின்னு கோபம் கொண்ட அமெரிக்கா, கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு அங்கே இருக்கக்கூடிய ஏமன் குடிமகனோட சேர்ந்து வந்து ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க. அதில் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வருது. அந்த பார்ட்னருக்கு வந்து மயக்க மருந்து போட்டு கொல்ல பார்க்குறாங்க. அப்படி குற்றம் சாட்டப்பட்டு அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து அவங்கள மீட்பதற்கு வந்து இந்தியா நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியல. அமெரிக்கா ஏழு வாரம் தாக்குது, இஸ்ரேல் அப்பப்போ விமானப்படைகள் கொண்டு வந்து தாக்குது. இருந்தும் வந்து ஹூத்திஸை ஏன் வந்து அழிக்க முடியலைன்னு சொன்னால், ரஷ்யாவோ சைனாவோ அமெரிக்காவால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மற்ற நாடுகள் வந்து கொஞ்சம் பயப்படலாம், இந்தியா மாதிரியான நாடுகள் வந்து பயப்படலாம். ஆனால் அவங்க பயப்பட மாட்டாங்க. அதனால் எப்படியுமே வந்து பிரிக்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு கொஞ்சம் அளவாவது ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால தான் ட்ரம்ப் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பினுடைய அந்த வரி போரை வந்து எதிர்த்து ஒன்றும் சொல்லலை, எதிர்வரியும் போடலை. இப்போ மெக்சிகோ, கனடா, சைனா இவங்கெல்லாம் எதிர்வரி வந்து போட்டாங்க. கொலம்பியா போன்ற சின்ன சின்ன நாடுகள் கூட வரி போட்டிருக்கிறாங்க. இந்தியா வந்து வரி போடாமல் வந்து அமெரிக்காவுக்கு வந்து.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இடதுசாரி செயற்பாட்டாளர் திரு நாதன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜி.
சார், செங்கடல் பகுதியில் வந்து இரண்டு சரக்கு கப்பல் மீது ஏமனை தலைமையிடமாக கொண்ட ஹவுத்தி குழு வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதலோட பின்னணி என்ன சார்?
ஹூத்தீஸ் வந்து ரெட் சீல நடத்தின தாக்குதல் என்பது வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த பன்னெண்டு நாள் போர் இருக்கு இல்லையா, அந்த போர் முடிந்த பிறகு அடுத்த கட்டமாக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிற நிகழ்வு தான் இந்த தாக்குதல். இந்த ஜூலை மாதம் மட்டும் அவங்க ரெண்டு கப்பல்களை வந்து தாக்கியிருக்கிறாங்க. இப்போ கடைசியாக தாக்கின கப்பல் வந்து eternity C. இதை வந்து தாக்கி வந்து கப்பலே மூழ்கி போச்சு. மூணு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து காணலை. ஒரு இந்தியர், ஒரு ரஷ்யர், அப்புறம் வந்து கிரேக்கர்கள், இப்படி பல நாட்டை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஹூத்திஸ் வந்து கடத்திட்டு போயிருக்கலாம், கிட்னாப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கப்பலுக்கு முன்னாடி வந்து மேஜிக் சீஸ் அப்படின்னு ஒரு கப்பல், அந்த கப்பலும் வந்து மூழ்கடிக்கப்பட்டது. இந்த ஹூத்திஸ் வந்து இந்த கப்பல்களை தாக்குவது என்பது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து காசா மீது வந்து தாக்குதல் நடத்துது. இன்றைக்கி வந்து அது வந்து ரெண்டு ஆண்டுகள் தாண்டி போயிட்டுருக்குது. அதில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அப்படி இஸ்ரேலுக்கு எதிராக தான் வந்து ஹூத்திஸ் வந்து இந்த தாக்குதலை வந்து தொடக்குறாங்க. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரான், அப்புறம் வந்து ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஏமனில் இருக்கக்கூடிய ஹூத்திஸ், இவங்களை வந்து ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மறைமுக கூட்டணி மாதிரி. இவங்க வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாய் வழங்கக்கூடிய ஒரு குழுவாக குழுக்களாக இவர்கள் வந்து செயல்படுறாங்க. ஹூத்திஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய சகோதரர்கள் மக்கள் வந்து பாலஸ்தீனில் வந்து கொல்லப்படுறாங்க, அதை நிறுத்தும் வரை நாங்கள் வந்து இஸ்ரேலை வந்து தாக்குவோம். ஏமன் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அரேபிய தீபகற்பத்தில் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடு தான் ஏமன். ஏமனுக்கு பக்கத்தில் வந்து ஓமன் இருக்குது. ஏமனுக்கு வடக்க வந்து சவுதி அரேபியா இருக்குது. ஏமனுடைய கடற்கரை பகுதிகள் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்கள். அதில் வந்து அரேபியன் சீயும் வருது, ரெட் சீயும் வருது. இவங்க வந்து இஸ்ரேல் மேலே வந்து நேரடியாக வந்து ட்ரோன் அனுப்புறது, மிசைல் அனுப்புறது, இந்த தாக்குதல்களையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது வந்து அங்கேருந்து தூரம், ஏமன்லேருந்து இஸ்ரேல் வந்து தூரம் இருந்தாலும் துல்லியமாக ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் வந்து விட்டு தாக்குறாங்க. அவற்றை பல வந்து பல ஏவுகணைகளை வந்து இஸ்ரேல் இடைமறிப்பு செய்து அழிச்சிருந்தாலும் ஒரு ஏவுகணையை தாக்கி வந்து இஸ்ரேலில் டெல் அபீவில் வந்து ஒருத்தர் செத்துருக்கிறார், பத்து பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி தாக்குதல் நடத்துது. இன்னொரு புறம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த ரெட் சீ வழியாக, செங்கடல் வழியாக இஸ்ரேல் துறைமுகத்துக்கு போகக்கூடிய எந்த கப்பல்களையும் நாங்கள் வந்து தாக்குவோம். அது வந்து இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலாக இருக்கலாம், இல்லை வேறு நாட்டு கப்பல்கள் வந்து இஸ்ரேல் துறைமுகத்துக்கு போகிறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து தாக்குவோம் அப்படின்னு அவர்களும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்துல அறிவிச்சிட்டாங்க
இப்ப தாக்கப்பட்ட இரண்டு கப்பலுமே இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல் தானா?
அப்படின்னு ஹூத்திஸ் வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சிட்டு இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது நூறு கப்பல்கள் வந்து தாக்கியிருக்காங்க. அதில் மொத்தமாக ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு கப்பலை வந்து நேரடியாக கடத்தி கொண்டு போய் வச்சிட்டாங்க. அப்புறம் பேச்சுவார்த்தையெல்லாம் சொல்லி தான் வந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. அதனால் ஹூத்திஸ் வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ந்து அந்த ஆக்கிரமிப்பு வரை நடத்தி கொண்டிருக்கும் வரை நாங்கள் வந்து தொடர்ந்து தாக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் அந்த ஜூலை மாதம் வந்து ரெண்டு கப்பல்கள் வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்குது. இப்போ அமெரிக்காவோ இங்கிலாந்தோ மற்ற மேற்குலக நாடுகளோ எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ரெட் சீல வந்து உலக அளவில் வந்து வணிக கப்பல் போக்குவரத்து என்பது வந்து பதினைந்து சதவீதம் அங்கே தான் நடக்குது. நீங்கள் வந்து ஆசியாவுக்கும் மத்திய கிழக்குக்கு அப்புறம் வந்து செங்கடல் வழியாக நீங்கள் வந்து சூயஸ் கனால் கடந்து மத்திய தரைக்கடல் போனீங்கன்னா தான் யூரோப்பை வந்து ரீச் பண்ண முடியும். இது முக்கியமான ஒரு வழித்தடம், கடல் வழித்தடம். இது வந்து பாதிக்கப்படும். அதனால் ஹூத்திகளை வந்து ஒழிக்கணும், அவங்கள அடக்கி வைக்கணும் அப்படின்னு மேற்குலக நாடுகள் வந்து பேசுது. இது வந்து வணிக கப்பல் போக்குவரத்துக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்ற முறையில் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஹூத்திகளை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிற வரைக்கும் நாங்கள் வந்து தாக்கிக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
ஏன்னா குறிப்பா வந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் அந்த வாரம் தொடங்குனதுக்கு அப்புறம் மூன்று முக்கியமான அமைப்புகள் பேர் வந்து தொடர்ச்சியா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒன்று ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திகள். ஹூத்திகள்ங்கிறவங்க யாரு, இவங்களோட பின்புலம் என்ன சார்?
இந்த ஹூத்திகள் அப்படின்றவங்க வந்து ஷியா பிரிவை சேர்ந்த முஸ்லீம்கள். இவங்க வந்து ஏமனில் வந்து வாழ்கிறாங்க. ஏமன் நாட்டில் வந்து சன்னி பிரிவும் இருக்கிறாங்க, ஷியாவும் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அதிபராக இருந்தவங்கெல்லாம் சன்னி பிரிவை சேர்ந்தவர்கள் தான். அப்போ தொண்ணூறுகள்லேயே இந்த இயக்கம் வந்து தோன்றிடுது. இந்த ஹூத்திஸினுடைய ஒரிஜினல் பேர் வந்து என்னென்னா அன்சார் அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் கடவுளின் ஆதரவாளர்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்தே இவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு வந்து சுயாட்சி வந்து வேணும், உரிமைகள் வந்து வேணும், எங்கள் மக்கள் வந்து முன்னேற்றத்திற்கு வந்து அரசாங்கம் உதவி செய்யணும். இப்படி ஒரு கலகக்காரர்களாக தான் அவர்களுடைய தோற்றம் என்பது வந்து இருக்குது. ஆரம்பத்தில் இதனுடைய தலைவர் வந்து யார் அப்படின்னு சொன்னால் ஹுசைன் அல் ஹூத்தி. அவருடைய பெயரை வைத்து தான் இது ஹூத்திஸ் அப்படி என்று அறியப்படுகிறது. அவர் வந்து ஒரு தாக்குதலில் கொல்லப்பட்ட பிறகு அவருடைய சகோதரர் அப்துல் மாலிக் அல் ஹூத்தி அவர் தான் இன்னைக்கு வந்து ஹூத்திகளுடைய தலைவராக வந்து இருக்கிறாரு. இவர்களுடைய போராட்டம் வந்து ரெண்டாயிரங்கிறது ஆண்டுகளில் வந்து அரபு வசந்தம் வந்து வருது. மத்திய கிழக்கில் பல நாடுகளில் வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு அது இதுன்னு சொல்லி மக்கள் வந்து போராடுறாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் அதை வந்து தூண்டி விடுது. எகிப்துல எல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் வந்து வருகிறது. அந்த சமயத்தில் வந்து ஏமன்லேயும் அந்த போராட்டம் வந்து நடக்குது. அப்படி நடந்து அந்த போராட்டம் படிப்படியாக அதிகரித்து அதிபர் வந்து நாட்டை விட்டே வந்து ஓட வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது. அந்த சமயம் ஹூத்திகள் வந்து கிளர்ச்சி செய்து ஏமனுடைய மேற்கு பகுதி, அங்கே தான் வந்து சனா என்று சொல்லக்கூடிய தலைநகரம் வந்து இருக்குது. அந்த தலைநகரத்தை மேற்கு பகுதியை வந்து பிடிச்சிடுறாங்க. தெற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் அங்கீகரித்த ஏமனுடைய அரசு வந்து அங்கே இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் சிறுபான்மை மக்கள் தான் இருக்கிறாங்க. பெரும்பான்மை மக்கள் வந்து ஹூத்திஸ் ஆளுகின்ற அந்த பகுதியில் தான் வந்து இருக்கிறாங்க. ஹூத்திஸை வந்து உலக நாடுகள் வந்து இப்போ பல நாடுகள் வந்து அங்கீகரிக்கலை. குறிப்பாக மேற்குலக நாடுகள், இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் வந்து அதை ஒரு தனி அரசாக அங்கீகரிக்கலை. ஹூத்திஸ் வந்து மேற்கு பகுதியில் வந்து அவர்கள் பணம் வச்சிடுறாங்க, அரசாங்கம் நடத்துகிறாங்க, மக்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த ஹூத்திஸ் வந்து எப்படி இவங்களுக்கு ஆயுதம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால், மேற்குலக நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் தான் நேரடியாக கொடுக்குது. ட்ரோன் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இப்போ ஹூத்திஸ் வந்து நேரடியாக அவங்களே வந்து ட்ரோன்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து ஏவுகணைகள், இந்த மாதிரி நவீன ரக ஆயுதங்கள் எல்லாம் வந்து ஈரான் தான் வந்து கொடுக்குது. இப்போ ஈரான் வந்து பாரசீக வளைகுடால அதனுடைய துறைமுகம் இருக்குது. அது வழியாக அரபிக்கடல் வழியாக செங்கடல் பக்கத்தில் வந்துட்டிங்கன்னா ஏமனுடைய துறைமுகம் வந்து வந்துடுது. இப்படி ஈரான் வந்து உதவி பண்ணியிருக்கலாம், ஹிஸ்புல்லாவும் இராணுவ பயிற்சி ஆதரவெல்லாம் வழங்கியிருக்கலாம், இப்படி வந்து சொல்கிறாங்க. ஈரான் வந்து நான் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அரசியல் ரீதியாகத்தான் ஹூத்திஸை வந்து ஆதரிக்கிறோமே தவிர அவர்களுக்கு வந்து நேரடியாக நாங்கள் ஆயுதங்கள்லாம் வழங்கவில்லை அப்படி வந்து சொல்கிறாங்க. ஒரு கால் ஈரான் வந்து ஆயுதங்களே வழங்கியிருந்தாலும் இவ்வளவு நாள் தாக்குப்பிடித்து நிற்பதற்கு காரணம் வந்து ஹூத்திஸ் வந்து அந்த மக்களிடையே பெற்றிருக்கின்ற செல்வாக்கு தான் வந்து காரணம். அந்த செல்வாக்குக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஷியா பிரிவை சேர்ந்தவங்க. சவுதி அரேபியா, அமீரகம், பஹ்ரைன், துபாய், துபாய் இல்லை குவைத்து, இந்த நாடுகளெல்லாம் வந்து சன்னி பிரிவை சேர்ந்த முஸ்லீம்கள் அதிகம் இருக்கிறாங்க. சவுதி அரேபியா எப்போவுமே ஈரானை வந்து தன்னுடைய எதிரி நாடாகத்தான் கருதுகிறது. ரெண்டு முஸ்லீம் நாடாக இருந்தாலும் அது ஷியா, இது சன்னி அப்படின்னு அடிப்படையில். ஈரானுடைய செல்வாக்கு வந்து இந்த அரேபிய தீபகற்பத்தில் வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும், இந்த கடல் வழி போக்குவரத்துல எல்லாம் இவர்களுடைய செல்வாக்கு இருக்குது, அதை வந்து மீட்கணும் இந்த நோக்கத்துக்காகவும் சவுதி அரேபியா வந்து ஹூத்திகளை வந்து ஒடுக்கிட்டு ஏற்கனவே இருந்த அதிபரை வந்து மீண்டும் பதவிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து ஒரு போரை வந்து தொடங்குறாங்க. அதில் சவுதி, எமிரேட்ஸ், பஹ்ரைன், குவைத் இந்த எல்லா நாடுகளும் பங்கேற்கிறாங்க. சவுதி அந்த கூட்டுப்படையினுடைய விமான படை இருக்கு இல்லையா, அவங்க வந்து இங்கே குண்டு போட்டு தாக்குறாங்க. இந்த போர் என்பது கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடக்குது. இந்த போரில் வந்து சவுதி அரேபிய கூட்டுப்படைகள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை கொன்றது தான் மிச்சமே ஒழிய ஹூத்திஸை வந்து எந்த முறையிலையும் அவர்கள் வந்து அழிக்க முடியலை. இந்த போரில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. நாற்பது லட்சம் மக்கள் வந்து உள்நாட்டிலேயே வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. ஏமனுடைய மொத்த மக்கள் தொகை வந்து மூணு கோடி பேர். அதில் நாற்பது லட்சம் பேர் வந்து உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்து வந்து வாழ்கிறாங்க. இது ரெண்டாவது, இந்த ஏழு ஆண்டுகள் போர்னால மக்கள் வந்து பசி, பஞ்சம், நோய் இது காரணமாக ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இப்படி வந்து ஏமன் வந்து பல வகையிலும் வந்து துன்பப்பட்டது. இப்படி சவுதி அரேபியானுடைய தாக்குதல் காரணமாக வந்து ஹூத்திஸ் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து இன்னும் பிரபலமாகுது. இவர்கள் தான் நம்ம நாட்டையும் மக்களையும் காப்பாற்றக்கூடிய வீரர்கள் அப்படின்ற செல்வாக்கு வந்து ஹூத்திஸ்க்கு வந்து வந்துடுது. சவுதி அரேபியா வந்து இந்த தாக்குதல் நடத்துவதற்கு ஆரம்பத்தில் அமெரிக்கா வந்து உதவி பண்ணுது. அமெரிக்காவிட்ட இருந்து தான் சவுதி அரேபியா வந்து விமானங்கள் உள்ளிட்டு எல்லா ஆயுதங்களையும் அங்கேருந்து தான் வந்து வாங்குது. அப்படி அமெரிக்கா ஆதரவு இருந்துமே சவுதி அரேபியா வந்து கூட்டுப்படைகள் வந்து வெற்றி பெற முடியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஐநா சபை மூலமாக ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக போர் நிறுத்தத்துக்கு சவுதி அரேபியா வந்து ஒத்து வருது. ஹூத்திஸ் என்ன பண்ணாங்கன்னா திருப்பி சவுதி அரேபிய நகரங்கள், எமிரேட்ஸ் நகரங்கள், அதுக்கு வந்து ட்ரோன்ஸ் ஏவுகணைகள்லாம் வந்து அனுப்புறது. இப்போ அராம்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு புகழ்பெற்ற சவுதி கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய தொழிற்சாலையெல்லாம் வந்து ஹூத்திஸ் வந்து தாக்கியிருக்காங்க. இப்படி வந்து ஹூத்திஸை வந்து நினைத்தால் அந்த நாடுகளையும் தாக்க முடியும் அப்படின்லாம் வந்த உடனே சவுதி அரேபியா இதற்கு மேலே நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியலைன்னு சொல்லி அந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு வந்து ஒத்து வந்துட்டாங்க. ஆனால் ஆரம்பத்தில் ஆரம்பித்த அமெரிக்கா பின்னாடி வந்து சவுதி அரேபியா தாக்குதலுக்கு பெரிய அளவுக்கு வந்து கண்டுக்கலை. அப்போ சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஜோ பிடன் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அமெரிக்காவோட ஒரு சுமூகமான உறவை கொண்டிருக்கலை. ஏன் கொண்டிருக்கலை அப்படின்னு சொன்னால் அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணல, தேவையான உதவிகள் வந்து செய்யலை அப்படின்னு குற்றம் சாட்டி வந்து அவர் வந்து அப்படி அந்த அவங்களுக்குள்ள உறவு வந்து அப்படி இருந்துச்சு. இந்த ஏழு ஆண்டுகள் போர் முடிஞ்ச பிறகு தான் இஸ்ரேலினுடைய போர் வந்து ஆரம்பிக்குது காசா மேலே. அதன் பிறகு வந்து ஹூத்திஸ் வந்து டைரக்டாகவே வந்து சொல்கிறாங்க. அப்படித்தான் இன்றைக்கு வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் வந்து தாக்கப்பட்டிருக்குது. இதை வந்து நீங்கள் இப்போ கப்பல் ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கப்பல் ஊழியர்களை உலக அளவில் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரேக்க நாட்டை சேர்ந்தவர்கள், பிலிப்பைன்ஸ் சேர்ந்தவர்கள், அப்புறம் இந்தியர்கள், இப்படி பல நாடுகளை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. இவர்கள் தான் அதிகம் வந்து பாதிக்கப்படுறாங்க. கடல் வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு கடினமான வாழ்க்கை. நீங்கள் நிலத்துலேயோ மற்ற இடங்கள்லையோ பார்க்குற மாதிரியான ஒரு வசதிகள் வந்து அங்கே கிடையாது. அந்த கடுமுழைப்பு செய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வருமானன்றதுனால பலர் வந்து அங்கே வேலை செய்கிறாங்க. இப்போ ஹூத்திஸ் வந்து தொடர்ந்து இந்த கப்பல்களை தாக்குறதுனால செங்கடல் போக்குவரத்து என்பதே வந்து நிறைய குறைஞ்சிருச்சு. ரெட் சீ வழியாக வந்து உலக அளவில் வந்து பதினஞ்சு சதவீத போக்குவரத்து நடந்துகிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி வந்து அது வந்து ரொம்ப அந்த சதவீதம் வந்து குறைந்து போச்சு. என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அரேபியன் சீலேருந்து அப்படியே வந்து ஆப்பிரிக்காவினுடைய தெற்கு முனையை வந்து சுற்றி வந்து அதன் பிறகு வந்து நீங்கள் போர்ச்சுகல் வழியாக மத்திய தரைக்கடலில் நுழைந்து அர ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து போகிறாங்க. இதனால் வந்து பல மில்லியன் டாலர் எரிபொருள் என்பது வந்து விரயமாகுது. அடுத்ததாக செங்கடல் வழியாக பயணிக்கின்ற கப்பல்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து பத்து மடங்கு அதிகம் கட்டணம். மற்ற வழித்தடங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கோடி கட்டினீங்கன்னா இங்கே வந்து பத்து கோடி ரூபாய் வந்து கட்டணும். அது வந்து அதிகரிச்சிருக்கு. இப்படி பல வகையிலையும் வந்து இப்போ செங்கடல் வந்து பிரச்சனையாக இருக்குது. இதற்கு தீர்வு என்பது இஸ்ரேல் என்னைக்கு வந்து காசாவை வந்து தாக்குவதை நிறுத்துவதோ அன்றுதான் வந்து ஹூத்திஸ் வந்து இந்த தாக்குதலை வந்து நிறுத்துவார்கள். அது வரைக்கும் அவங்க தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அமெரிக்காவினுடைய கடற்படையை வந்து ஹூத்திஸ் வந்து ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலமாக தாக்குறாங்க. எங்களுடைய கடற்படையை நீ தாக்கிட்டியா அப்படின்னு கோபம் கொண்ட அமெரிக்கா ஹூத்திஸ் மேலே கிட்டத்தட்ட ஏழு வாரம் வந்து ஒரு தாக்குதலை வந்து நடத்துது. அதில் வந்து பிரிட்டன் மற்ற நாடுகள்லாம் வந்து பங்கேற்றாங்க.
இந்த ஏழு வாரங்களுக்கு பிறகு வந்து அமெரிக்காவுக்கும் ஹூத்திஸுக்கும் ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை வந்து நடக்குது.
ம்
அதன்படி வந்து இனிமேல் நாங்கள் வந்து அமெரிக்காவை தாக்க மாட்டோம், ஆனால் இஸ்ரேலை நாங்கள் தொடர்ந்து தாக்குவோம், அது இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெறாது அப்படின்னு ஹூத்திஸ் வந்து அறிவிச்சிட்டாங்க. அமெரிக்கா ஏழு வாரம் தாக்குது, இஸ்ரேல் அப்பப்போ விமானப்படைகள் கொண்டு வந்து தாக்குது. இருந்தும் வந்து ஹூத்திஸை ஏன் வந்து அழிக்க முடியலைன்னு சொன்னால், அந்த டெரைன் வந்து ஒரு ரஃப்பான டெரைன், ஒரு மலைப்பாங்கான பகுதி. அதனால் அவர்களுடைய இராணுவ நிலைகள், தளங்கள் எல்லாமே வந்து சேஃபான இடங்கள்ல இருந்து செயல்பட முடியும். அதை நீங்கள் தரைப்படை அனுப்பியும் ஜெயிக்க முடியாது. நீங்கள் எப்போவுமே இப்போ தரைப்படை தாக்குதல் என்பதே இப்போ வந்து கிடையாது. நீங்கள் ட்ரோன், மிசைல்ஸ் இதன் மூலமாக மட்டும்தான் வந்து தாக்குதல் நடத்த முடியும். அதனால் அமெரிக்கா தாக்கியும் கூட ஹூத்திஸை வந்து அழிக்க முடியவில்லை. ஹூத்திஸ் வந்து இன்றைக்கும் செங்கடலில் வந்து தாங்கள் தான் ராஜாக்கள் அப்படின்றத வந்து நிரூபிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவை சேர்ந்த ஒரு நர்ஸ், அவங்களுக்கு கூட ஒரு மரண தண்டனை வந்து ஏமனில் வந்து விதிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க பேர் வந்து நிமிஷா பிரியா, கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு.
ம்
அந்த நர்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஏமன் குடிமகனோட சேர்ந்து வந்து ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க. அதில் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வருது. அந்த பார்ட்னருக்கு வந்து மயக்க மருந்து போட்டு கொல்ல பார்க்குறாங்க. அப்படி குற்றம் சாட்டப்பட்டு அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து அவங்கள மீட்பதற்கு வந்து இந்தியா நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியலை. ஏன்னா வந்து ஏமன் ஹூத்திஸ் வந்து அவர்கள் ஒரு நாடாக வந்து அங்கீகரிக்கலை. அதனால் வந்து மறைமுகமாக மற்ற நாடுகள் மூலமாக தான் அந்த பேச்சுவார்த்தை என்பது காப்பாற்ற முடியுமா அவங்கள இப்படின்னு வந்து நடக்குது. அமெரிக்கா மேற்குலக நாடுகள்லாம் ஹூத்திஸை வந்து பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி ஏ ஏமன் மேலே வந்து பொருளாதார தடைகள் வந்து, ஏமன்னா இவர்கள் ஆளக்கூடிய பகுதி, அதில் வந்து நிறைய பொருளாதார தடைகள் வந்து விதிச்சிருக்கிறாங்க.
இந்த சனாங்கிற
இன்னமும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பசி பஞ்சி பஞ்சம் பட்டினியோடு தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இடையில இந்த சவுதி அரேபியா போர் முடிந்தது பிறகு ஐநா சபை வந்து நிறைய நிவாரண உதவிகள்லாம் வந்து கொடுத்தது. இப்படி ஒரு வறிய ஏழை நாடு தான் வந்து ஏமன். அப்படியே இருந்தாலும் அமெரிக்காவும் இஸ்ரேலையும் நாங்கள் வந்து தொடர்ந்து எதிர்ப்போம், அவர்களுடைய அச்சுறுத்தலுக்கு வந்து அடிபணிய மாட்டோம்.
அப்ப இந்த ஹவுத்திஸ்க்கு வந்து குறிப்பா வந்து இந்த பொருளாதாரம் வந்து எங்க சார் கிடைக்குது? ஆயுதங்கள் ஈரான்ல இருந்து கொடுக்கப்பட்ட ஒரு வாதம் இருந்தாலும் இந்த பொருளாதாரம் வந்து எப்படி கிடைக்குது அவங்களுக்கு?
இல்லை, பொருளாதாரம் என்பது அது ஒரு பெரிய நாடு தானே, பெரிய நாடு.
ம்
ஏற்கனவே அங்கே வந்து மக்கள் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட்டே வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சவுதி அரேபியா போர் நிறுத்தம் நடந்த உடனே மற்ற நாடுகளுடைய உதவிகள் என்பது வந்து உள்நாட்டுக்கு வந்து வருது. இதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதை வைத்துக்கொண்டு அவர்கள் வசதியான நாடுன்னு சொல்ல முடியாது.
ம்
மிடில் ஈஸ்டில் மற்ற கண்ட்ரீஸ் மா இருக்கக்கூடிய வளங்கள் வந்து ஏமனுக்கு வந்து இல்லை. அது ஒரு ஏழை நாடு தான். இந்த உள்நாட்டு போர்னாலையும் சரி, மற்ற நாடுகள் சவுதி அரேபியா கூட்டுப்படை போர்னாலும் சரி, மிகவும் பாதிக்கப்பட்ட நாடு தான். இன்றைக்கி அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை நிலையில் தான் வந்து இருக்கிறாங்க. அதையும் மீறி வந்து அவர்கள் ஹூத்திஸை ஆதரிப்பதற்கு காரணம், இவர்கள் தான் வந்து மற்ற தாக்குதல் வந்து நம்மளை வந்து காப்பாற்றக்கூடியவர்கள். மற்ற நாடுகளினுடைய தாக்குதலுக்கு காரணம் வந்து அவர்கள் ஏமனை வந்து வெறுக்கிறார்கள், நம்மளை வந்து பட்டினி போட்டு வந்து கொல்றான் அப்படின்னு வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க. அந்த வகையில் ஹூத்திஸ் வந்து அதை வந்து அந்த ஆட்சியை வந்து அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியுது. மக்கள்கிட்டே செல்வாக்கும் இருக்கு.
ஓகே சார். சமீபத்தில் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய மாநாடு வந்து நடைபெற்றது பிரேசில்ல. அதுல வந்து அதில் பங்கு பெற்ற நாடுகள் மீது வந்து கூடுதலாக பத்து சதவீதம் வந்து வரி விதிக்க போறதா ட்ரம்ப் அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ட்ரம்ப் வந்து பிரிக்ஸ் அமைப்பு வந்து அமெரிக்காவுக்கு ஒரு போட்டியான அமைப்பை, டாலருக்கு போட்டியான ஒரு செலவாணியை வந்து கொண்டு வந்துடுவாங்க, கரன்சி கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. பிரிக்ஸ் அப்படின்றது வந்து Brazil, Russia, China, South Africa, India இந்த நாடுகளை அடங்கிய கூட்டமைப்பு தான் வந்து பிரிக்ஸு. இப்போ வந்து வேறு சில மூன்றாம் உலக நாடுகளும் அதில் வந்து மெம்பராக சேர்றாங்க. சேர்க்கறதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த பிளாக் வந்து டாலருக்கு போட்டியாக, அமெரிக்காவினுடைய வர்த்தகத்துக்கு போட்டியாக இவர்கள் வந்து செயல்படுவார்களோ? இவர்களுக்கு இடையில் வந்து ஒரு உறவு இருக்குது. இப்போ சைனாவும் ரஷ்யாவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரஷ்யாட்டேருந்து சைனா வந்து க்ரூட் ஆயில் வந்து இறக்குமதி பண்ணுது, ஈரான்கிட்டருந்து பண்ணுது. அப்படி ஒரு பிளாக்காக வந்து மா மாறிடக்கூடாது, அமெரிக்காவினுடைய ஒரு ஒற்றை மேலாதிக்கம் தான் இருக்கணும் அப்படின்ற முறையில் வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிரிக்ஸ் நாடுகளுக்கு வந்து கூடுதலாக பத்து சதவீத வரி வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் வந்து விடுத்திருக்கிறாரு. அது வந்து அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தை தக்க வைப்பதற்கான அவருடைய முயற்சி. ஆனால் சைனா, ரஷ்யா எல்லாம், சைனா என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பிரிக்ஸுன்றது அமெரிக்காவுக்கு போட்டியாக இல்லை, இன்னும் வந்து பல நாடுகளுடைய வர்த்தகம் இதெல்லாம் பொருளாதார உறவுகள் இதெல்லாம் மேம்படணுன்றதுக்காக தான் இந்த பிளாக் இருக்குதே தவிர இது அமெரிக்காவுக்கு போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சைனா வந்து சொல்லுது. இந்தியா கூட அமெரிக்காவுக்கு நட்பு நாடு தான். சீனா கூட வந்து இந்தியாவுக்கு வந்து அப்படி நட்பு நாடுன்னு சொல்ல முடியாது. இந்தியாவும் இந்த கூட்டமைப்பில் வந்து இருக்குது. இந்தியாவும் அமெரிக்காவினுடைய ட்ரம்பினுடைய அந்த வரி கொள்கையினால் வந்து பாதிக்கப்பட்ட நாடு தான். இன்னும் பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பிரிக்ஸில் வந்து பிரிக்ஸ் மூலமாக வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்றது வந்து அதில் அங்கம் வகிக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே வந்து இருக்குது. அதனால தான் வந்து ட்ரம்ப் வந்து பயப்படுறாரு.
இல்லை, போன பிரிக்ஸ் மாநாட்டிலேயே வந்து ரஷ்யா தலைமையில் என்ன பேசப்படுது அப்படின்னா, நான் உள்நாட்டு நா- நாணயத்தோடைய அந்த பரிவர்த்தனை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லி பேசப்படுது இல்லையா? அப்போ நாணயம் பயன்படுத்தணும் அப்படின்னா டாலரோட மதிப்பு வந்து குறையும் இல்லையா?
இல்லை, அதனால தான் ட்ரம்ப் வந்து இதை சொல்லியிருக்காருல்ல, டாலருக்கு பதிலாக நீங்கள் வந்து வேற ஒரு நாணய செலவாணியை வந்து கொண்டு வர முயற்சிக்கிறீர்கள், வேற ஒரு கரன்சி வந்து கொண்டு வர போகிறீங்க அல்லது டாலர் இல்லாத முறையில் வந்து வர்த்தகம் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்றத சொல்லிட்டு தான் அவர் வந்து இந்த பத்து சதவீத வரி
ம். அப்ப பிரிக்ஸ் கூட்டமைப்புல அப்படி ஒரு இது கருத்து இருக்கா, நாணயம் தான் உயரணும்னு சொல்லி?
அப்படிலாம் வந்து பேசப்பட்டிருக்குது.
ம்
அந்த நாடுகளுக்குடையே உள்ள செலவாணியின் மூலமாக வர்த்தகத்தை வைத்துக்கொள்ள வேண்டுமெல்லாம் வந்து முன்னாடி வந்து பேசியிருக்காங்க. இப்போவே வந்து சைனா வந்து பல நாடுகளோட வந்து சைனீஸ் செலவாணி இருக்கு இல்லையா, அந்த கரன்சி மூலமாக தான் வந்து வர்த்தகம் நடத்தணுன்றது வந்து இருக்குது.
ம்
இப்போ ரஷ்யாட்டேருந்து இந்தியா வந்து க்ரூட் ஆயில் வந்து இறக்குமதி பண்ணுது, அது வந்து ரூபிள் மூலமாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த முயற்சிகள் வந்து ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கு உலகம் முழுவதும் வந்து பொருளாதார நடவடிக்கைகளாக இருக்கட்டும், வர்த்தகமாக இருக்கட்டும், அது வந்து டாலரில் தான் வந்து நடக்குது. இன்னமும் டாலருடைய மேலாதிக்கம் வந்து குறைஞ்சி போயிடல. அதுக்கு எது ஆப்பு வச்சிருமோ வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து முன்னெச்சரிக்கையாக இப்படி வந்து அதிரடியாக வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவர் ரஷ்யாவோ சைனாவோ அமெரிக்காவால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மற்ற நாடுகள் வந்து கொஞ்சம் பயப்படலாம், இந்தியா மாதிரியான நாடுகள் வந்து பயப்படலாம். ஆனால் அவங்க பயப்பட மாட்டாங்க. அதனால் எப்படியுமே வந்து பிரிக்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு கொஞ்சம் அளவாவது ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால தான் ட்ரம்ப் வந்து வரி விதிச்சிருக்கார்.
இந்த மாநாட்டிலேயே கலந்துக்கிட்டு பேசிய வந்து பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐநா மன்றங்கள்லையும் உலக வர்த்தக கழகத்துல வந்து சில மாற்றங்களை வந்து சீரமைக்கணும்னு சொல்லியிருக்காரு. உலக வர்த்தக கழகம் அப்படிங்கிறது அமெரிக்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அப்ப உலக அளவுல இந்த வர்த்தக அமைப்புக்குள்ள மாற்றம் தேவைப்படுதா?
இல்லை, இப்போ ட்ரம்ப் வந்து ஒருதலை பட்சமாக அவர் வந்து வரி விதிக்கிறார் இல்லையா, பல நாடுகளுக்கு வந்து வரி விதிக்கிறாரு. அந்த வரியை வந்து மற்ற நாடுகள் வந்து திரும்ப பதில் வரி வந்து விதிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பல நாடுகளோட பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி வரி நிறுத்தம் வந்து செஞ்சுருக்கிறாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய அந்த ட்ரம்பினுடைய அந்த வரி போரை வந்து எதிர்த்து ஒன்றும் சொல்லலை, எதிர் வரியும் போடலை. இப்போ மெக்சிகோ, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சைனா இவங்கெல்லாம் எதிர் வரி வந்து போட்டாங்க. கொலம்பியா போன்ற சின்ன சின்ன நாடுகள் கூட மெக்சிகோலாம் வந்து வரி போட்டிருக்கிறாங்க. இந்தியா வந்து வரி போடாமல் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பயந்து போகிற ஒரு நாடாக தான் வந்து இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மோடி, பிஜேபி இவங்கெல்லாம் வந்து சைனாவுக்கு போட்டியாக அமெரிக்கா தான் நமக்கு வந்து சப்போர்ட்டு அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. அதனால் அமெரிக்காவை வந்து பகைத்து கொண்டு அவர்கள் எதுவும் பேசுவதற்கு வந்து தயாராக இல்லை. அமெரிக்காவிலிருந்து அந்த சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள்லாம் வந்து கைகால் சங்கிலி போட்டு தான் இங்கே விமானங்களில், இராணுவ விமானங்களில் கொண்டு வந்து இறக்கப்பட்டாங்க. அதையே வந்து மோடி வந்து எதிர்க்கலை. அதனால் இப்படி சுற்றி வளைச்சு சொல்கிறாரு. அந்த டபிள்யூடிஓன்ற உலக வர்த்தக கழகம் என்பதே உலகம் முழுவதும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வ ஒரே வரி சீராக இருக்கணும், எந்த நாடும் எந்த நாட்டையும் உங்களோட வணிகம் வந்து செய்யணும், அது நீங்கள் வந்து உள்நாட்டில் வந்து மானியம்லாம் கொடுத்து வரியெல்லாம் அதிகம் போட்டு இருக்கக்கூடாது, ஒரு ஃப்ரீ ட்ரேடு வந்து நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் டபிள்யூடிஓ வந்து ஆரம்பிக்கப்பட்டாங்க. அதனுடைய நோக்கம் வந்து என்னன்னு சொன்னால், மூன்றாம் உலக நாடுகள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருள்களுக்கு வந்து அதிக வரி விதிப்பது, ஏற்றுமதி செய்கின்ற பொருள்களுக்கு வந்து சலுகைகள் கொடுப்பது, இப்படி பாரபட்சமாக இருக்கிறாங்க. அந்த மூன்றாம் உலக நாடுகளை வந்து வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அமெரிக்கா உள்ளிட்ட மேலை நாடுகள் தான் இந்த டபிள்யூடிஓ வந்து கொண்டு வராங்க. ஆனால் அந்த டபிள்யூடிஓ சொல்லக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சுதந்திர சந்தைக்கு கூட இன்றைக்கி வந்து ட்ரம்ப் வச்சிருக்கிற வரி என்பது வந்து பொருந்தாது. அதனால தான் வந்து மோடி வந்து அதில் வந்து மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்றது சுற்றி வளைச்சி மூக்க தொடுற மாதிரி நேரடியாக அமெரிக்காவுக்கு எதிர்க்கணும். அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு வந்து பயம். அதனால் டபிள்யூடிஓலேருந்தே மாற்றம் வந்தால் வரணும் அப்படின்னு பொதுவாக பேசிட்டு போகிறாரு. இதனால அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.